நீங்கள் முதலில் Media Maro Points இணைய வேண்டும். அதன் பின் 70 ரூபாய் செலுத்தி பின் ரெக்வஸ்ட் கொடுக்க வேண்டும். இது வந்து புதிய நபருங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் Media Maro Points என்னோடய லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போய் 70 ரூபா கட்டலாம். அது எப்படின்றத நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அடுத்தது மாரோ மணியில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Media Maro Points login பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களாக இருந்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் Media Maro Points அப்படின்றத வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதை பார்த்து பண்ணுங்கள். ஓகே, media.maropoints.com அப்படின்னு சொல்லி கூகுள் குரோமில் போட்டிங்கனாவே இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகுங்க. சரிங்களா? இதில் வந்து உங்களோட ஐடி வந்து க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கொடுத்துக்கலாம். அதாவது MMP அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ MMP அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி வந்து ஐடிஸ் வந்து முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் செக்யூரிட்டி அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லைனா புதுசாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் MMP number போட்டு பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கோடு கேட்கும், 6512 அது இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே நீங்கள் அடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? 6512 அதை அப்படியே அடித்து லாகின் கொடுக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ லாகின் ஆகிடுச்சு. ஸோ லாகின் பண்ணோடனே இந்த மாதிரி தான் வந்து டேஷ்போர்டு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம ஐடிலாம் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். இல்லைனா இந்த காலமே வராது. ஓகேங்களா? இந்த இதே வராது. ஸோ இதில் மட்டும் தான் நமக்கு ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து இதுலேயும் ஒரு ஐடி போட்டுக்கலாம். நீங்கள் இதை வந்து 250 கட்டி இதில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க நிறைய மக்கள். 250 கட்டி உள்ளே வந்தாவே 40 ரூபா டெய்லி கிடைக்குது. சரிங்களா? இது ஒரு தனி ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ இது ஒரு தனி ப்ராஜெக்ட். அப்போ மாரோ மணி இப்போ பாருங்க, இன்ட்ரெஸ்ட் பண்ணிங்க, welcome to மாரோ மணின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் தான் இந்த இதெல்லாம் வந்துட்டுருக்கோம். ஸோ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா இதை நைட்டு தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ காலையில் மக்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து இதில் தான் நம்ம வந்து இப்போது ஐடி போட போகிறோம். இதில் ஐடி போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து Media Maro Points பின் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அது எப்படின்னு பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், மேலே 3 கோடு இருக்குது, அதை கிளிக் பண்ணிப்போம். இந்த கிளிக் பண்ணிட்டு இபின்னு இருக்கும். இபின்னு ப்ளஸ் சிம்பிள் காட்டியிருக்கும், அந்த கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணால் 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் பின் ரெக்வஸ்ட்னு வரும். ஸோ பின் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிப்போம். ஸோ பின் கிளிக் பண்ணால் இந்த இடத்துல பேங்க் டீட்டெயிலாம் வரும். ஸோ இந்த பேங்க் டீட்டெயில் நம்ம பணம் அமுச்சு விடணும். ஸோ இங்கே வந்து எக்ஸஸ்ன்னு காட்டிகிட்டு இருக்கோம். நான் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் அனுப்புகிறேன், என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்கும். இல்லைனா WhatsApp பண்ணிங்கன்னா WhatsAppல் உங்களுக்கு 3 அக்கௌண்ட் நம்பர் இருக்குங்க. அந்த 3 அக்கௌண்ட் நம்பரும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? இல்லைனா வந்து மாரோ மணியில் 3 அக்கௌண்ட் நம்பரும் ஷோ ஆகிட்டு இருக்கும். அதில் கூட நீங்கள் வந்து எடுத்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுவும் நான் காட்டுறேன். ஸோ இப்போது பின் ரெக்வஸ்ட் பண்ணுறது எப்படி? அதாவது ஃபஸ்ட்டு இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பின் ரெக்வஸ்ட் கொடுக்கணும் நீங்கள். ஓகேவா? ஸோ ஜென்ரல் பாயிண்ட்ஸ்னு இருக்கும் பாருங்கள். இது வந்து 10 பாயிண்ட் இருக்கும், ஒரு 10 ரூபா. ஓகேவா? இதை வந்து 7 பின் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம்.
ஸோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், நிறைய நம்பர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும். இப்போ 7ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிட்டு அங்கே பாருங்க, 10 × 7 70. ஸோ 70 ரூபா டோட்டல் 70 ரூபா. ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே 70ன்னு காட்டும். இங்கே வந்தோன்னே இங்கே காட்டிடும். ஸோ டெபாசிட் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி உபேஷன் கொடுத்துருப்பாங்க. இங்கே 70ன்னு போட்டுக்கோங்க. சரியா? 70ன்னு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ 70ன்னு மட்டும் தான் டைப் பண்ணணும். வேறு அடிஷ்னல் லெட்டர்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வராது. ஸோ 70 மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து டேட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணக்கூடிய டேட் வந்து வந்துடும். இங்கே செலக்ட் பேங்க்னு இருக்கும். நீங்கள் எந்த பேங்க்லேருந்து பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து HDFC பேங்க்னு சொல்லி நான் HDFC பேங்க்லேருந்து தான் என்னோடய பேங்க்கை நான் செலக்ட் பண்ண போகிறேன். அதுலேருந்து மணி சென்ட் பண்ண போகிறேன் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு. ஆல்ரெடி நான் சேவ் பண்ணி வச்சிட்டேன். ஜிபேலேருந்து பண்ணால் போக மாட்டேங்குது சம்டைமு. அதனால் வந்து நீங்கள் HDFC பேங்க்கில் நெட் பேங்கிங்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே அக்கௌண்ட் நம்பர் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பேமெண்ட் இது வந்து பாருங்கள், இது கிளிக் பண்ணுறேன். அதாவது நீங்கள் ஆன்லைன் பேங்கிங் வந்து பண்ணுறீங்க, நெஃப்ட்டு RTGSன்னு சொல்லி பண்ணிக்கலாம், இல்லைனா IMPS transaction பண்ணிக்கலாம். ஓகேவா? இதே வந்து ஜிபே மூலியமாக பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் UPI transaction, GPay ஃபோன்பேலாம் UPI transaction click பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இது மூலியமாக பண்ண போகிறேன். ஸோ அதனால் இது கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ நெஃப்ட் RTGSன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்பெனி அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம பேமெண்ட் பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சு தான் இதை நம்ம பண்ணணும். சரிங்களா? ஸோ ட்ரான்சாக்ஷன் நம்பர் நான் வந்து பண்ணிட்டேன், அதனால தான் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இங்கே ட்ரான்சாக்ஷன் நம்பர் போட்டுக்கோங்க. அதாவது பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க, பேமெண்ட் ப்ரூஃபில் ஒரு ட்ரான்சாக்ஷன் நம்பர் இருக்கும் இல்லையா, ரெஃபரன்ஸ் ஐடின்னு சொல்லியிருக்கும் பேங்க் மூலியமாக பண்ணும்போது. இல்லைனா வந்து ஜிபேலேருந்து பண்ணால் UPI transaction நம்பர்னு வரும். ஓகேவா? ஃபோன்பேலேருந்து பண்ணால் UTR நம்பர்னு வரும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக போடணுங்க. சரிங்களா? நான் பேங்க்லேருந்து பண்ணுறேன். எனக்கு வந்து அதாவது இந்த இதுங்க ரெஃபர், அதாவது ஸோ ரெஃபரன்ஸ் ஐடின்னு சொல்லி நமக்கு வந்து நம்ம பேங்க்கில் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த இது நம்ம போட்டுப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் ட்ரான்சாக்ஷன் நம்பர் போடணுங்க, அதுதான் சிம்பிள். ஸோ சூஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க, சூஸ் ஃபைல்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே அட்டாச் பண்ணணும். சரிங்களா? பேமெண்ட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நம்ம பேமெண்ட் ப்ரூஃபு ஃபஸ்ட்டு பேஜாக வந்துட்டுருக்கோம். நீங்கள் வந்து கரெக்டாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு வர மாதிரி. ஓகேங்களா? இல்லைனா வந்து நீங்கள் எந்த பேமெண்ட் ப்ரூஃபை தேடி வந்து நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நம்ம வந்து பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க இமேஜ்னு சொல்லி இங்கே வந்து அட்டாச் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ரீமார்க்கில் சூப்பர் ப்ரீமியம் பிளான் சொல்லி போட்டிருக்கேன். சூப்பர் ப்ரீமியம் பிளாக நான் வந்து 70 ரூபா கட்டுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். சரியா? சூப்பர் ப்ரீமியம் பிளான் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ போட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சரியா? சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து வந்து நிற்குங்க. நம்ம 70 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. சரிங்களா? இங்கே பாருங்கள், பெண்டிங் வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது சப்மிட் கொடுத்தோன்னே இங்கே வந்து பெண்டிங் காட்டும். இங்கே இப்போ எனக்கு வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பின்னு 7 பின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டம் சொல்லி நம்ம இதுக்குள்ளே பண்ணுறோம். ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டம்குள்ளேயே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாரோ மணியில் நம்ம சிஸ்டம் பண்ணோம். ரெண்டு கான்செப்டில் நம்ம ஒட்டுக்காக வந்து இணையிறோம். சரிங்களா? அதனால தான் இப்போ 70 ரூபா இதுக்குள்ளே வர சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நாம 70 ரூபா பண்ணணும். நம்ம கீழே ஒரு 4 பேர்த்த 70 ரூபாவில் டைரக்ட் ரெஃபரல் வந்து பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மாரோ மணியில் நம்ம ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அது ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதில் போயிட்டு 6000 பேமெண்ட் பண்ணணும்.
ஓகே, நீங்கள் 70 ரூபா பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மாரோ மணியோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில். மாரோ மணி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கில் போய் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இதை லாகின் பண்ணுங்கள். அந்த லாகின் லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ maromoney.com. So maromoney.com அடிச்சுனாவே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாகின் பண்ணும்போது இந்த மாதிரி கேட்குங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், அதாவது இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்தீங்கன்னா இதில் லாகின் ஆயிரும். இதுலேயே அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இதோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது ரெண்டில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சரிங்களா? மாரோ மணி இது வந்து பார்த்தீங்கன்னா மாரோ மணி. ஸோ மாரோ மணியில் ஒரு ஹவருக்கு நமக்கு வந்து 300 ரூபா கிடைக்கும் இப்போ ஸ்டார்டிங்கில் உள்ளே வந்தீங்கன்னா, சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள் ஸ்கீம்ஸ்னு சொல்லி இங்கே டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிடுச்சா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ்னு சொல்லியிருக்கு. இந்த ஸ்கீம்ஸை முதல்ல பார்த்துக்கோங்க. அதாவது இப்போது 500 ஃபஸ்ட்டு வரக்கூடிய 500 நபர்களுக்கு இந்த 6000 பேமெண்ட் பண்ணி உள்ளே வருவாங்க. அதாவது 70 ரூபா கட்டி நீங்கள் வந்து அங்கே மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் அந்த பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு 4 நபர்களுக்கு அந்த 70 ரூபா பின்ன 70 ரூபா அவங்க அதே மாதிரி உங்களுக்கு கீழே 4 ரெஃபர் கொடுக்கணும். அவங்களும் 70 ரூபா கட்டி அந்த மாதிரி நீங்கள் பண்ண மாதிரி பண்ணிடணும். அதுக்கப்புறம் உங்களோட லிங்க்கு கிளிக் பண்ணி எல்லாமே உள்ளே வருவாங்க. இந்த மாதிரி உள்ளே வரும்போது இந்த ஸ்கீம்ஸை பார்த்துக்குங்க. இந்த ஸ்கீம்ஸை பற்றி நான் சொல்லிடுறேன். அதாவது இதில் வந்து 6000 நம்ம கட்டணுங்க, சரிங்களா? இப்போ பர் ஹவருக்கு 300 ரூபா கிடைக்கும். எப்படிங்க? பர் ஹவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 300 ரூபா. அப்போ 24 மணி நேரத்துக்கு நீங்கள் போட்ட பணத்தை 24 மணி நேரத்தில் நீங்கள் வந்து எடுத்துடலாம், சரிங்களா? ஒரு ஹவருக்கு 300 ரூபா, 24 மணி நேரமும் நீங்கள் கவுண்டிங் ஆகும். ஸோ நாளைக்கு ஒன்ஸ் டெய்லி கூட நீங்கள் விட்ரா எடுத்துக்கலாம். அதை நம்ம வந்து இப்போது செயல்படுத்தி காட்ட போகிறோம், நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம ஐடி ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு 2 days எடுத்துக்கோம், சரிங்களா? ஸ்டார்ட் அப்பில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். 333 டைம் நம்ம வந்து விட்ரா எடுக்கலாம். அதாவது 333 × 300 போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 lakh within 14 நாளில் இது வந்து 333 மணி நேரம் அப்படின்னா 14 நாள் வரும். சரி, 14 நாளில் நம்ம வந்து 1 lakh பக்கமாக ஏர்ன் பண்ணலாம். 1 lakh 100 ரூபா கம்மியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? அதாவது சனி ஞாயிறு லீவுங்க, திங்கள் டு வெள்ளி தான் நமக்கு வந்து இன்கம் ஆட் ஆகும். ஸோ இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லி நம்ம இது பண்ணி கொடுத்துடணும். இங்கே பாருங்க, டேஷ்போர்டை கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம பிளானை பார்த்தோம் இப்போது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் ஒரு இது பார்த்திங்கன்னா டெபாசிட்டை கிளிக் பண்ணிப்போம். இதில் வந்து நீங்கள் 6000 ரூபா கட்டணும், ஓகேவா? இது இங்கேயே அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து இதை கிளிக் பண்ணுறேன். பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, ஒன்லி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் தான் பண்ணலாம்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஜிபே ஃபோன்பேலேருந்து பண்ணாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான் இந்த கம்பெனி கேட்குறாங்க, ஜிபே ஃபோன்பேலேருந்து போக மாட்டேங்குது. ஸோ அமௌண்ட் வந்து கேட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து 6000 சொல்லி போட்டுருங்க, சரியா? ஸோ நீங்கள் இணையிற மாதிரி இருந்துச்சுன்னா 6000 சொல்லி போட்டுருங்க. ஸோ போட்டு கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கேயே 3 அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 அக்கௌண்ட்டில் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிக்கலாம். மணி சென்ட் பண்ணிட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். ஸோ இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாவே உங்களுக்கு ஃபைல் ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணாவே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் போய் இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ சும்மா ஏதோ ஒன்று கிளிக் பண்ணி காட்டுறேன் நான்.
ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இமேஜ் வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஆட்டோமேட்டிக்காக அந்த 6000 சொல்லி வந்துடும். ப்ரொசீட் டு பேமெண்ட் சொல்லி கொடுத்துருங்க. சரியா? ஸோ இதுதாங்க. இது கொடுத்துட்டிங்கன்னா கம்பெனி வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ 48 ஹவர்ஸ் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? 48 ஹவர்ஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேஷ்போர்டில் இங்கே 0ன்னு காட்டிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா மெயின் வாலெட்டில் உங்களுக்கு 6000 சொல்லி வந்துடுங்க. ஸோ நான் பாருங்க இங்கே ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். ரெண்டு வாட்டி ரெக்வஸ்ட் கொடுக்கணும், ஒரு டைம் தான் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி ரெக்வஸ்ட் வந்து சென்டாச்சு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணது இங்கே வந்து காட்டிகிட்டு இருக்குது. ஏதோ ஒன்று தான் எடுத்துப்பாங்க, ஒன்று ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த பெண்டிங் பெண்டிங் சொல்லி வந்துட்டு இருப்பீங்களா? இதை வந்து கம்பெனி வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து டேஷ்போர்டில் ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆகிடும் நமக்கு. இந்த இடத்துல அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து 6000 ரூபா லோட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஹவருக்கு கணக்காகி இங்கே பாருங்கள் ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல எல்லாமே காட்டிகிட்டு இருக்குங்க. ப்ராஃபிட் வாலெட்லேயும் எவ்வளோ வந்து வரும்னு சொல்லி காட்டிடும். அதாவது 1 ஹவருக்கு ஒன்ஸு 300 ரூபா அப்படின்னா 24 ஹவர்ஸில் நம்ம போட்டதே எடுத்துடலாம். சரிங்களா? இது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டு. இந்த மீடியா Maro Points தான் இதையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் புது கம்பெனியாக இருந்தால் நானும் எடுத்துக்க மாட்டேன். இதே கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதால தான் நான் எடுத்திருந்தேன். சரிங்களா? ஸோ இது இவங்க எப்படி தராங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. நிறையா பார்த்தீங்கன்னா சேல்ஸை வந்து கொண்டு வர பார்க்குறாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ராடக்ட்லாம் வச்சுருக்காங்க. சென்னை மக்கள்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்காக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதில் வித்தியாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரக்கூடிய 500 நபர்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்க 6000 ரூபா கட்டி நம்ம வருவாங்க. ஸோ அடுத்த 500 நபரை தாண்டிடுச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் பேட்ச் 500, ஓகேங்களா? செகண்ட் பேட்ச் 500 வரும்போது நமக்கு வந்து இந்த ஸ்கீம்ஸில் வந்து 10 10 ரூபா குறைஞ்சிட்டே வரும். இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச். இங்கே பாருங்க, சூப்பர் ப்ரீமியம் 1ன்னு போட்டிருக்கா. இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச். ஃபஸ்ட்டு 500 நபர்கள் ஃபஸ்ட்டு பேட்ச்னு கணக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய நபர்கள் ப்ரீமியம் 2ன்னு வருவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்சில் வருவாங்க. செகண்ட் பேட்சில் வந்தால் நமக்கு எவ்வளோ தெரியுங்களா? இதெல்லாம் 10 ரூபா கம்மியாகும். இங்கே வந்து பர் ஹவருக்கு 300 ரூபா, ஓகேங்களா? இது வந்து 290 ரூபா வந்து ஷோ ஆகும். இப்போது ஸ்டார்ட் அப் தான் இப்போ பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரே நாளாக நம்ம போட்டதை எடுத்துடலாம். ஓகேங்களா? ஆனால் வந்து அவங்கவுங்க ஓன் ரிஸ்க்குன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளும் எப்படி கிடையாது, கம்பெனி சொல்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நிறையா விஷயங்கள் நமக்காக பண்ணி கொடுக்குறாங்க இந்த கம்பெனி. யாரும் இந்த கம்பெனியில் வந்தால் லாஸ் ஆக மாட்டாங்கன்ற ஒரு கேரண்டியும் வந்து நம்ம கம்பெனி ஓனரே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் லேட் ஆனாலும் நம்ம வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் தான் டே 1. நீங்கள் டே 1லேயே உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்கலாங்க. ஸோ ஈஸியாக எல்லாருமே வந்து 1 கோடி ரூபா சம்பாதிச்சிட்டா வெளியே போயிடலாம் இந்த கம்பெனியில். அந்தளவுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான். அதாவது ஒரு ஆதார் நம்பருக்கு ஒரு ஐடி போட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை ஐடி போட்டாலும் சரி, நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து சார்ட்டு பார்க்கலாம்.
ஸோ நம்ம நேற்று நைட்டு மீட்டிங் நடக்கும்போது அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது நேற்று நைட்டு தான் லான்ச்சே வந்து இவங்க பிரசிடென்ட்டுக்கிட்ட சொன்னாங்க. பிரசிடென்ட்னு சொல்லி ஒரு கேட்டகரி பீப்புள்ஸ் ஆஃப் இருக்காங்க, ஒரு 50 பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் தான் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்க மத்தியில் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளும் வந்து அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, இந்த 5 பேட்ச் இருக்குது. இந்த இதில் 5 பேட்ச், ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச், ஃபஸ்ட்டு வரக்கூடிய 500 நபர்கள் ஃபஸ்ட்டு பேட்ச். இவங்களுக்கு பாருங்கள், இன்கம் வந்து 300 ரூபா, 300 ரூபா அதாவது ஒரு ஹவருக்கு, பர் ஹவருக்கு 300 ரூபா. 333 ஹவருக்கு நமக்கு வந்து 300 300 கணக்கு பண்ணால் உங்களுக்கு வந்து எவ்வளோங்க ஆச்சு? கிட்டத்தட்ட 1 லேக் பக்கம் வருது. 100 ரூபா கம்மியாக வருது. சரிங்களா? அவ்வளோதான், 1 லேக் வருது. இந்த 1 லேக் நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். சரிங்களா? மறுபடியும் வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் நம்ம 6000 ரூபா கட்டி நம்ம வந்துடுறோம். அதாவது 70 ரூபா கட்டுறோம் நம்ம. அடுத்து 4 பேர்த்த நம்ம 70 ரூபாவில் ரெஃபரல் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நம்ம 6000 ரூபா பேமெண்ட் பண்ணி இது வந்துடுறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 333 ஹவருக்கு நமக்கு 300 ரூபான்னு சொல்லிட்டு நமக்கு வந்து 6000 ரூபான்னு சொல்லி அவங்க கட்ட சொல்லுவாங்க, மறுபடியும் கட்ட சொல்லுவாங்க. சரிங்களா? 1 லேக் ஒன்ஸ் நம்ம 6000 ரூபா கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது, நம்ம கட்டிடலாம் ஈஸியாக. ஆனால் இந்த ஜாயினிங் அமௌண்ட் 70 ரூபா இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நம்ம கட்டணும். நம்ம கீழே ஒரு 4 பேர்த்த கொடுத்து அவங்களையும் நான் 70 ரூபா 70 ரூபான்னு சொல்லி கட்ட வைக்கணும். 740 ரூபா ஆச்சு. சரிங்களா? அவங்களும் வந்து அதே மாதிரி ஆளுக்கு கீழே கீழே 4 பேர்த்த கொண்டு போயிட்டே இருக்கணும். இந்த 6000 ரூபா அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு செல்ஃபாகவே வந்து சம்பாதிக்கலாங்க. ஈஸி தான். ஒரு 70 ரூபான்றது பெரிய விஷயம் கிடையாது. 740 ரூபா ஒரு 4 பேர்த்துக்கு நாமளே கூட வாய்ப்பை கொடுக்கலாம். வாய்ப்பை கொடுத்து நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அதே தான், அவங்களும் கீழே கீழே யாரெல்லாம் வராங்களோ அவங்களும் கீழே கீழே 4 பேர்த்த கொடுத்து இந்த 6000 கட்டிட்டாங்க மரம் மணியில் அப்படின்னா 333 ஹவருக்கு 300 ரூபா 300 ரூபான்னு சொல்லி கிடச்சிட்டே இருக்கும். ஒரே நாளில் அவங்க போட்டதே எடுத்துடுவாங்க. 14 நாளைக்கு நமக்கு வந்து இன்கம் வந்துட்டுருக்கும். ஸோ எப்படி 14 நாளைக்கு வந்து நம்ம இந்த அமௌண்ட் வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்ச், செகண்ட் வரக்கூடிய ஒரு 500 பேர், செகண்ட் வரக்கூடிய ஒரு 500 பேருக்கு 10 ரூபா குறையுதுங்க. ஓகேவா? இப்போ 501லேருந்து 1000 வரைக்கும் வராங்களே அவங்களாம் செகண்ட் பேட்ச்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா குறையுது. அவங்களுக்கும் 333 ஹவர் தான், எல்லாத்துக்குமே 333 ஹவர் தான். ஆனால் வந்து அவங்களுக்குலாம் இன்கம் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ லேட்டாக ஜாயினிங் நடக்க நடக்க லேட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்மியாக வந்து நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக தான் முதல்ல ஜாயின் பண்ணுங்க சொல்லி சொல்கிறது. முதல்ல வரவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க. 1 கோடி ரூபா சீக்கிரமாக ஏர்ன் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் வரவங்க எல்லாமே 1 கோடி ரூபா ஏர்ன் பண்ணிட்டு வெளியே போயிடலாம். அதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் அப்லேயே உள்ளே வந்தீங்கன்னா வேகமாக ஏர்ன் பண்ணுவீங்க. லேட்டாக இந்த லாஸ்ட் பேட்ச்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து 10 ரூபா தான் கிடைக்கும் 333 ஹவருக்கு. சரிங்களா? இங்கே எவ்வளோ கட்டுறாங்க? 50 ரூபா தான் வந்து கட்டுறாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ வேணால் கட்டலாங்க. அதாவது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உள்ளே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 50 ரூபா கூட நீங்கள் கட்டிக்கலாம். இதாவது அப்கிரேட் அமௌண்ட் சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? 6000 ரூபா கட்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா ஃபஸ்ட் பேட்ச்லேயே வந்தீங்கன்னா 300 ரூபா கிடைக்கும். இல்லை நீங்கள் 50 ரூபா தான் கட்டி வரீங்க அப்படின்னா 50 ரூபா கூட கட்டி வந்துக்கலாம். ஸோ நல்லா நான் நம்பலாம் கம்பெனியை அப்படின்றவங்க இங்கே பாருங்கள், ஃபுல்லாக 16,000 பேர்த்துக்கு 10 10 ரூபான்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா 70 ரூபா நீங்கள் கட்டிட்டு 4 பேர்த்த கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 50 ரூபா அப்கிரேட் பண்ணிக்கலாம். 50 ரூபாவில் அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? இந்த 10 10 ரூபான்னு சொல்லிட்டு 333 ஹவருக்கு கிடைக்கும். ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் எந்த பேட்சுக்குள்ளே வேணால் வரலாம். ஃபஸ்ட்லேயே தான் வரணும்னு கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் டக்குன்னு சம்பாதிக்கலாம். ஆனால் எந்த இதில் நீங்கள் ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து இங்கே கட்ட வேண்டிய அமௌண்ட் போட்டிருப்பாங்க. இந்த அமௌண்ட் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்தந்த பேட்ச் கேட்டகரியில் நீங்கள் வருவீங்க, சரிங்களா? ஸோ இது வந்து வித்தியாசமாக செட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் வந்து ஷார்ட் டைம் பீரியடில் நீங்கள் 1 கோடி ரூபா ஏர்ன் பண்ண முடியும். ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் இது மட்டும் இல்லாமல் 10 லெவல் இன்கம் இருக்குது. அதை பற்றி நமக்கு இன்னும் சொல்லலை, சொன்னாங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, இங்கே வந்து who refer 4, அதாவது 4 பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 70 ரூபாவில் 4 பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும். இந்த 6000 ரூபா கட்டி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதாவது 4 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் 24 ஹவர்ஸ்க்குள்ளே 4 பேர்த்த கொடுக்கணும். 24 ஹவர்ஸ்க்குள்ளே 4 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே வந்துடுவீங்க, சரிங்களா? அதுதான் கணக்கு இந்த கம்பெனியில், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஹவருக்கே நமக்கு இவ்வளோ இன்கம் கிடைக்குதுங்க, ஓகேங்களா? இதை பற்றி தெளிவான விவரங்கள் இன்னும் மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் போடுறோம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.